மழைக்காலத்தில் தண்ணீர் நிரம்பி கரையில் வசிக்கக்கூடியவர்கள் பீதி ஏற்படுத்தும் பெரியார் ஒரு கடுமையான வெள்ள பெருக்கு உட்பட உள்ளவைகளை சந்தித்தது. ஆனால் வெயில் காலங்களில் வற்றி வறண்டு பரிதாபமாக இந்த நதி காட்சியளிக்கிறது.
இது மழைக்காலத்தில் தண்ணீரால் நிரம்பி கரையோரத்தில் வசிப்பவர்களை பீதியால் ஆழ்த்தும் பெரியார் நதியின் இப்போதுள்ள நிலையாகும். அதிகமான மழையில் பெரியார் நதி தண்ணீரால் நிரம்பி பீதியோடு பார்த்த பொதுமக்கள் தான் பெரியார் நதியின் இப்போதுள்ள வறட்சியான நிலையை வருத்தத்துடன் காண்பது. பருவமழையில் பெய்யும் பலத்த மழையுடன் முல்லைப்பெரியார் அணைக்கட்டில் நீர்மட்டம் உயர்வதோடு பெரியார் நதிக்கு தண்ணீர் திறந்து விடுவதும் முல்லையார் உட்பட உள்ள முக்கிய நீரோடைகள் வழியாக பெரியார் நதி வழியாக கடந்து செல்லும் தண்ணீர் தான் பெரியார் நதியை தண்ணீரால் நிரப்புகிறது. ஆனால் சில வருடங்களில் மழையின் பற்றாக்குறைவின் மூலம் பெரியார் நதி இப்போது நிலைக்கு மாறியுள்ளது. இந்த முறை மழைக்காலத்தில் பலத்த மழை கிடைத்த பெரியார் நதி தண்ணீரால் நிரம்பிய போதும் கடுமையான வெயிலில் பெரியார் நதியில் தண்ணீர் வற்றியுள்ளது. ஒரு மாதத்திற்கு முன்பு வரை பெரியார் நதிக்கு கடந்து வந்த நீரோடைகள் வற்றிய நிலையில் உள்ளது. பெரியாரின் கரையோரத்தில் வேனல் மழை இதுவரை கிடைக்கவில்லை. பெரியார் நதிக்கு வந்து சேரும் ஓடைகளும் வற்றியுள்ளன. நீர்வரத்து குறைந்ததால் அன்று முதல் பெரியாரை நம்பியுள்ள சிறியதும் பெரியதுமான 50க்கும் மேற்பட்ட குடித்தண்ணீர் திட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. தண்ணீர் விநியோகம் வாரத்தில் 2 நாட்கள் மட்டுமே குறைக்கப்பட்டுள்ளது. குறைந்த இடங்களில் மட்டுமே இப்போது விவசாய உற்பத்திகளுக்கு தேவையான தண்ணீர் பம்பு செய்து கொண்டு வரப்படுகிறது. இனியும் வேனல் மழை கிடைக்காத நிலையில் விவசாய உற்பத்திகளுக்கு பம்பிங் நிறுத்தப்படுவதோடு விவசாய பகுதிகளும் பாதிக்கப்படும். இதோடு குடித்தண்ணீர் திட்டங்களை நம்பியுள்ள பொதுமக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். News bureau, Vandiperiyar.